மயிலாடுதுறை நகர காங்கிரஸ் கட்சி சார்பில் காங்கிரஸ் கட்சியின் இளம் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ராகுல் காந்தியின் பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் காங்கிரஸ் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான ராஜகுமார் தலைமையில் மயிலாடுதுறை நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர் சுதா கலந்து கொண்டு காங்கிரஸ் கட்சியின் இளம் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினருமான ராகுல் காந்தியின் பிறந்த நாளை முன்னிட்டு கிட்டப்பா அங்காடி முன்பு பட்டாசுகள் வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகளும் தென்னை மரக் கன்றுகளும் வழங்கி கொண்டாடினர். தொடர்ந்து மயிலாடுதுறை பெரியார் அரசு மருத்துவமனையில் இரத்த தான முகாமை துவங்கி வைத்தார். பின்னர் மகப்பேறு மருத்துவமனையில் உள்ள தாய்மார்களுக்கு பிஸ்கட் பாக்கெட் மற்றும் பிரெட் பாக்கெட்டுகளும் வழங்கினார். இந்தியா முழுவதும் இளம் தலைவர் ராகுல் காந்தியின் பிறந்த நாள் மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. அதன்படி மயிலாடுதுறை நகர காங்கிரஸ் சார்பில் பிறந்த நாள் இன்று விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் மாவட்ட ஒன்றிய நகர கிளை பொறுப்பாளர்கள், மகளிர் அணியினர், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.